ஸ்ரீமகாராஜர் ராஜன் ஸ்ரீமகாபூதி ராஜன் மன்னன் கொழுவை நதினேன் சால்வ மன்னன் மன்னன் கொழுவை நதினேன் மன்னாதி மன்னர் போற்றும் மகனமூடி வேந்தர் போற்றும் ராஜாதி ராஜர் போற்றும் ராஜமூடி வேந்தர் போற்றும் ராஜமூடி வேந்தர் போற்றும் மன்னாதி மன்னர் போற்றும்.
ஐயா, இவர் கடற்கச்சனா எங்கள் மாமனார் இறந்து போயிட்டாரு. அவர் சின்ன பொண்ணோட கூத்தாடணும் வந்தாங்க. அவர் கடற்கச்சன் வேஷம் போடுவார். அவருக்காக அவருக்கு நினைவா இவர் மட்டும் மீசு விட்டுருப்பாரு. அதனால ஆமாம், அது மாமனார்னு சொல்லுவானா, காத்தவராயன் அப்படின்னு சொல்லி அவர் வேஷம் போடுவார் கடற்கச்சன்.
காத்தவராயன்னு சொல்லி இவருக்கு சொந்தக்காரரு. அவரு இந்த மாதிரி
மாமனார் தாங்க, அப்படி சொல்லுங்க. மாமனார்
தானா சொல்லக்கூடாதுன்னு. இவர் மாமனார் காத்தவராயங்கிறவரு இதே மாதிரியே வேஷம் போட்டுட்டு வருவாராம்.
ஆமா.
அவரும் செத்து போயிட்டாராம். இவர் எப்ப சாகுவாரு?
ஏய், யாரை பார்த்து?
நாம யாரு? எங்க மாலை போட்டுக்கிறாரு, எதுக்கு போடுறாருன்னு தான் தெரியல.
காவலன்
வாங்க மகாராஜா,
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற?
கூத்தாடிட்டு இருக்கிறேங்க.
மந்திரி மந்திரி
எந்திரி எந்திரி. ஐயோ, நான் மறந்தே போயிட்டேனா. ஆயா, நான் விட்டுட்டேனா? அக்கா, சின்னாயி, பெரியாயி, எங்க போறீங்க?
ஏய்,
எல்லாம் கூட்டு கூட்டமா கூட்டு கூட்டமா கிளம்புறீங்களா?
ஏண்டா?
தயவு செய்து தயவு செய்து பாரு, முன்னே சொல்லாத இப்ப சொல்லி புரோஜனம் என்ன எல்லாம் போறாங்களே பாருங்க.
சொல்லு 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 சொல்லு.
ஆம்பளை கூட நோம்பில எல்லாம் வீட்டுல கொஞ்சம் அரைவரையா அப்படி வச்சிருப்பாங்க.
ஆயா போகுது பாரு.
அதை குடிச்சிட்டு கூட வந்து ஆடு பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் ஒண்ணு கூட போய் சேராங்க. தயவு செய்து பொம்பளை யாரும் அந்த பக்கம் இந்த பக்கம் யாரும் ஒண்ணு கூட போகாதீங்க. அங்க போய் ஏதாவது அந்த இருட்டுல இருட்டுல பூச்சி போட்டு தீண்டி போச்சுன்னா கடைசியா சீரகா அப்படின்னு சகனாஞ்செட்டு கூத்தாட வந்துச்சு, அதை பார்க்க போயிட்டு அப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி எங்களுக்கு கெட்ட பேர் ஆகி போயிடும். ஏற்கனவே இந்த ஏரியா பக்கம் ஒரு கூத்து ஒன்றரை கூத்து ஆடிட்டு இருக்கிறோம், அதையும் எடுத்து குடிச்சேரி பண்ணிட்டு போயிடாதீங்க. பாரு, பொம்பளைங்களாம் நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லித்தான் நானே பாருங்க உடனே எங்க வீட்டுல கள்ளக்கொடி போர் மேலே ஏறிக்கிட்டேன்.
போர் போடுவா.
போர் போடலையா? படுதா வகுத்து போட்டுக்கிட்டு ஆட்டோவில் இங்க வந்தா கொம்பு கேட்டா கொம்பு தரமாட்டான்னு சொல்லி 4 கொம்பு எங்க வீட்டுல இருந்தே கொண்டு வந்து ஆட்டோவில் கொண்டு வந்து பாருங்க, என் கைப்படம் நல்லா நல்லா நெட்டு அந்த படுதாவெல்லாம் வரிஞ்சு கட்டி உங்களுக்குன்னா பாருங்க, இங்க நான் பாத்ரூம் இங்க கட்டி வச்சிருக்கிறேன்.
ஓ
அவரு ஓஹோ எட்டி வாசிட்டு போறேன். பாத்ரூம் கட்டி வச்சிருக்கிறேன். அரியா பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, கெட்டு கட்டா இருந்தாலும் சரி, எல்லாமே இங்க போங்க.
ஆமா ஆமா.
நாங்க பாருங்க, நான் பாத்துங்க, பாத்ரூம் பாத்துங்க. ஐயா நான் பாத்ரூம் தான். அதுவும் அங்கேயும் இங்கேயும் ஒண்ணு கூட போனா கூட இருட்டில் ஓலக்கட்ட சரக்குனுச்சுன்னா பாதி மூத்திரத்தை விட்டுட்டு பாதி கொண்டு வந்துருவீங்க. இங்க போனீங்கன்னா பொறுமையா விட்டுட்டு பொறுமையா வரலாம். காலு கழுவுறதுக்கு உப்பு தண்ணி கிடையாது, மேட்டூர் தண்ணி ஃபில்டர் வாட்டர் உள்ள வச்சிருக்கிறேன். ஆமா, அதுவும் பயந்துக்காதீங்க, உள்ள இருட்டா இருக்கும்னு 2 லைட்டு கட்டி வச்சிருக்கிறேன். அப்படியே பலாருன்னு வெளிச்சடிக்க அப்படியே பார்த்துக்கிட்டே ஒண்ணு கூட வேணா பாத்துங்க.
என்னத்தா?
பாத்துங்கடா, பாத்ரூம் பாத்துங்கடா. கதவு ஓப்பன் ஆகுதா? இங்க பார்த்தா மேட்டூர் தண்ணி காலு கழுவுற டப்பா.
ஆமா.
பொறுமையா போயிட்டு பொறுமையா இருந்துட்டு அரை மணி நேரம் கழிச்சு வந்தா கூட யாரும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஆயா அப்படி இப்படி சிரிச்சுக்கிட்டே உள்ள போயிடாதாயா. கும்பகர்ணன், ராவணன், ராவணேஸ்வரன், இந்திரஜித்து, மணிமாறன், சிசுபாலன், ஜராசந்தன் எல்லாம் திருட்டு முண்டியில இருக்கிறானுங்க. அடிக்கடி கடிச்சு விடுவாங்க.
மந்திரி மதுரமுத்து.
மகாராஜா சோழமுத்து.
ஏய், எந்த கடையில் விக்குது?
அதான் பாய் கடையில.
ஓஹோ. காவலா என்ன பண்ணிட்டு இருக்கிற?
என்னங்க பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
சீரா அமர்ந்திருக்கும்.
சீரகம் அப்படில
அறுத்து விடுவேன்.
காலையில நாளைக்கு கெடா இருப்பாங்களாம்.
என்னத்த அப்படியா?
இந்த அறுத்துட்டு வா.
சீரா அமர்ந்திருக்கும் மாபெரும் புண்ணிய சபை.
புண்ணிய சபை.
இங்கனம் கூடி இருக்கக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை பெரியோர்களும் காலை முதல் மாலை வரை மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாயி பெருங்குடி மக்களும்
புரியா? இருக்கிறாங்க. இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
பெற்ற தாய் வீட்டில் இருந்தாலும் உற்ற தாய் போல இன்றிரவு நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கோம். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நம்ம கலைக்குழுவின் சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பார்ப்பாங்க. ஏங்க ஆங்கார கோபக்கூரியோடு வந்திருக்கிறியா? கோபக்குறி ஏங்க, கோபக்குறிங்க. ஆங்கார கோபக்குறியோடு வந்திருக்கிறீங்களா? நீங்க யாருன்னு கேட்டங்க. நீ ஒரு பக்கம் முடிக்கிட்டு போயிடும்.
கேட்கக்கூடிய கேள்விக்கு டக்கு டக்கு என்று பதில் உரைக்க வேண்டும்.
உங்ககிட்ட தப்பு தண்டா ஏதாவது பேசிருக்கிறேன்னா பேச மாட்டேங்க, பேச மாட்டேங்க.
அவடத்து இவ்விடம் பேசக்கூடாது. 4 வேதங்கள், 6 சாஸ்திரங்கள்.
4 வேதம் எத்தனை வேட்டி துண்டு விழுந்துச்சு?
எதுக்கு?
ஒரு சாஸ்திரம் பண்ணாவே 6 சதம் வேட்டி 6 சதம் துண்டு போன வாரம் எனக்கு விழுந்துச்சு எங்க பாட்டியாருக்கு சத்தத்துக்கு. உங்க 64
6 சாஸ்திரங்கள்.
6 சாஸ்திரம் பண்ணிருக்கிறீங்களே, எத்தனை சதம் வேட்டி எத்தனை சதம் துண்டு விழுந்துச்சு?
என்னத்துக்கு நீ சொல்வது சாஸ்திரம், நான் சொல்வது சாஸ்திரங்கள்.
நீங்க தாங்க சாஸ்திரம் பண்ணீங்க. ஆனா 6 சாஸ்திரங்கள்.
64 கல்வி நாணம்.
ஒரு கிழவிக்கு கேன முடிச்சு அம்மன் தோட்ட ஊர்ல தெரிஞ்சாவே ஒரு ஆளு வேலைக்கு போக மாட்டாங்க. 64 கிழவிக்கு கேன முடிச்சு அம்மன் தோட்டம் தெரிஞ்சா யாருங்க வேலைக்கு போவாங்க? ஏதாவது இதுல அனாதை ஆசிரமத்தை சேர்த்து விட்டுருவோம்.
என்ன கிழவிக்கு கேனமா? என்னடா?
இந்த மாதிரிலாம் ஒரு அடி அடிச்சுட்டுனா ஸ்டேஷனுக்கு போய் 7 வெள்ளை பேப்பர் வாங்கி 7 பக்கத்துல எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன். சீரகாப்பி செங்கனா செட்டு தான் என் சாவுக்காரன்.
ஓ அப்படியா? கிழவிக்கு கேனல்ல.
நீ தான்ப்பா சொன்ன.
64 கல்வி நாணங்கள், 96 தத்துவங்கள்.
64 கல்வி நாணம், 96 நாளைக்கு கத்துவாங்க. மீதி நாளைக்கு சலாமரத்தை கையில பிடிச்சாங்களா சடக்கு சடக்கு சடக்குன்னு அடிப்பாங்க. அதுவுமே ரகம்லாம் தறியெல்லாம் அம்மனமா நிக்குது.
அங்க என்ன போய் சொல்லிட்டு இருக்கிற?
ஐயனுக்கு தறி பத்தி ஐயனுக்கு தெரிய 2 தறி போடுறனாரு போட வேணாம்னு.
96 தத்துவங்கள், 108 அகம்.
96 தத்துவங்கள். 107 உடம்பு சரியில்லையா?
107 இல்லடா,
அதான் 108 அகம்,
108 அகம், 51 அர்ஜுனங்கள், கற்றுணர்ந்த மகான்கள் நிறைந்த சபை.
51 அச்சரங்கள் கற்றுணர்ந்த இருக்கிறாங்க சபை.
இப்பெரு சபை யாரால் ஏன் அரங்கேற்றம் செய்யப்பட்டது?
ஏங்க நான் சொல்லிவிட்டேங்க, 5 தரம் சொல்லிவிட்டேன். ஐயா வந்தா சொல்ல சொன்னாங்க.
எந்த ஐயா?
நீங்க யாருங்க? நீங்க யாரு?
மன்னன்.
மன்னன். உங்களுக்கு தெரியாதா? வா
என்னடா இப்படி ஓடுது?
வாங்க இங்கீங்க.
இத முதைய கொடுத்திருந்தா எழுத்து கூட்டி இருக்க மாட்டேன்.
அப்படியே முடிச்சாவே படிப்பார் பழகுது. எங்க அப்பா அப்படித்தான் பாப்பாரு. 18 வருஷம் ஆகி போச்சு, உஷாராரு.
எதுக்குடா? சேலம் மாவட்டம் கோம்பைப்பட்டி ஸ்ரீ மாரியம்மன் சக்தி காளியம்மன் திருவிழாவை முன்னிட்டு இன்று திருவிழாக்கும் தெய்வ சபையும் யாரால் அரங்கேற்றம் செய்யப்பட்டது? பெரமா கவுண்டர், பெரமா கவுண்டர் வகீரா, மீட்டாம்புதூர்,
ஆ முத்தாம்புதூர்.
மீட்டாம்புதூர், மிட்டாம்புதூர்
அவர் கண்ணுக்கு சுடிச்சிட்டு இருக்கிற மாதிரியே தெரிய பழகுது.
பழனியாண்டவர் கோவில் பூசாரி யாரு?
ஆ ஆ ஆ ஆ குடும்பத்தார்.
தனபால் அவர்கள் குடும்பத்தார் ஒன்று சேர்ந்து யாரு?
ஆ ஆ ஆ ஆமா.
நம்மளை போல நாடக நடிகர் மாண்டு மடிந்து ஒரு வருட காலமாவது.
ஆ ஆ ஆமாங்க.
யாரு? கோமாளி வேசக்காரு.
ஆ ஆமா.
ஆமா, அவரும் இதுல பங்கு.
ஆ ஆ
ஏன்னா அவர் தான் இந்த தெருக்கூத்தை இங்க அறிமுகம் செய்தாராம்.
அடடா, அவர் செட்டு கட்டிவீங்களா ஆடக்கலாம். அவரு கோமாளியா சேர்நாட்டம் போட்டுருக்கிறாரு. பரவாயில்ல பரவாயில்ல.
நாடகம் விட்டோரும் சரி, நாடகத்தை நலமுடன் காண வந்தோரும் சரி, எப்படி இருக்க வேண்டும்? சகல ஐஸ்வர்யங்களும் சர்வ மங்களம் பெற்று எல்லா வல்ல இறைவன் ஸ்ரீ மாரியம்மன் அருள் பெற்று காளியம்மன் அருள் பெற்று பல்லாண்டு கால வாழ வேண்டும்.
ராமோஜெயம்.
ராமோஜியம்.
கத்தி விட்டுற போறாங்க போறாரு. ஏங்க அப்படி சொல்லட்டு சொல்லட்டுன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு? உங்க பேர் என்ன? உங்க மீசையை பார்த்தாவே
இன்னைக்கு நடைபெற உள்ள நாடகம் என்ன நாடகம்?
என்ன நாடகம்? நீங்க என்ன புடுங்கிறதுக்கா வந்தாங்க? என்ன கேட்டு கேட்டே தெரிஞ்சுக்கலான்னு பாக்குறாங்களே.
1000 வெத்தலையில மொத வெத்தலை யாரா?
32 வெத்தலையில நடு வெத்தலையா இருந்தாலுமே நான் சொல்ல மாட்டேன்.
ஏண்டா?
நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்லிவிட்டேன் நாடகத்துக்கு பேர.
ஸ்ரீ மகாபாரத கதையில் முதல் அத்தியாயமாக விளங்கக்கூடிய அம்பாள் அம்பிகை அம்பாலிகை திருமணம்.
நாடகத்தை வச்சிருக்கிறீங்க. இந்நாடகத்திலே இப்படி வந்திருக்கிறீங்க. நீங்க யாரு? உங்க பேர் என்ன? நீவாதி ஒரு பக்கம் பிடிக்கிட்டு போய்
ஆஹா. எந்தன் பேரு சால்வ நாடு தன்னையாலோ
வாங்க.
சால்வ மன்னன் என்னன் பேரு மன்னன். அருளோக்க போற்று மன்னன்.
மெல்லக்காரா, அவர் ஐயா வந்திருக்கிறாரு. பொறுமையா இருங்க, யாரு என்னன்னு கேட்கலாம்.
நீதி
அப்படியே தான் உள்ள விட்டு இப்படி ஒரு ஓட்டு ஓட்டிட்டு போயிருங்களா.
நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு தட்டாமல் மன்னன் ஆளக்கூடிய சால்வதேசத்தை ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பேர் தான் சால்வ மன்னன்.
நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு தவறாமல் மன்னன் சால்வ மன்னனுக்கு, சால்வ மன்னனுக்கு.
ஐயானா ஐயா தான். ஏங்க சால்வதாசத்தை ஆளக்கூடிய சால்வ மன்னனாக இருந்தாலும் உங்களை பெற்றெடுத்தாங்களே தாய் தந்தை,
சால்வ தேசம். பாஸ் பாஸ் பொறுமை, அப்புறமேட்டு போடு.
உங்க அப்பா அம்மா யாருங்க?
என்னையும் பெற்றாங்களே என்னுடைய தாய் தந்தைகள் யார் தெரியுமா?
கொள்ளைக்காரர என்ன பெக்க காட்டியும் சீரகாப்படியில விநாயகர் ஆஸ்பத்திரியா அலற அலர்னு அலையுறதான். குண்டு வைக்கல, புண்டு பேசி கொடுப்பாரு. குண்டு வைக்கலப்பா. எங்க அம்மா அந்த கத்து கத்துக்குன்னு கத்திச்சான். இந்த ஜோடு உருவம் வெளியே வந்திருக்குது. எங்க அம்மா நினைச்சு பாரு.
மக்களை பெற்றவள் மகராட்சிடா.
ஆமா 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 ஆமா. ஏங்க நீங்க வயிற்றுக்கு ஏதாவது வேற ஏதாவது திங்குறீங்களா?
ஏன்?
இல்ல சாப்பாடு சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன். நீங்க நானும் ஒன்னா கூத்து பழகணும்.
ஆமா.
15 வருஷமா கூத்தாடிட்டு இருக்கிறோம். நானும் அடுத்தவங்க வீட்டுல சோத்த திங்குறேன். ஆனா என் உடம்பு இப்படியே தான் இருக்குது, உன் உடம்பு வெள்ளை பண்ணி மாதிரி ஏறுதே.
ஏ இதுக்கெல்லாம் நல்ல எண்ணெய் வேணும்.
ஐயோ, அது எங்கம்மா விளக்கு வைக்கிறதுக்கு 2 லிட்டர் நல்லெண்ணெய் எனி டைம் வீட்டுல வச்சுக்கிட்டே தான் இருக்குது. நல்லெண்ணெய்
நல்ல எண்ணெய் இல்ல, நல்ல உள்ள வேணும்.
உங்களுக்கு இருக்குது. அத்தானா நாம என்ன ஒரு குடும்பத்துல பேரு
என்னையும் பெற்றெடுத்து இந்த உலகத்தை அறிமுகம் செய்தார்களே என்னுடைய தாய் தந்தைகள் யார் தெரியுமா?
உங்க அப்பா அம்மா யாருங்க?
தாயின் சிறந்ததோர் கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பார்கள்.
ஆமாங்க ஆமா ஆமா.
அன்பின் பிறப்பிடம், கற்பின் திருவுருவம், அந்த மாசற்று மாணிக்கம், கல்லிலே செதுக்கிய சிலையை விட,
அறநெறியின் இருப்பிடம், கருணை வடிவம், மாற்றங்குலையாத தங்கம். ஓ
கல்லிலே செதுக்கிய சிலையை விட கற்பத்தில் சுமந்த தாய் பெரிது என்பார்.
ஆமாங்க ஆமாங்க.
மாதாபிதா யார் தெரியுமா?
யாருங்க?
கூறுகிறேன். என பெற்றெடுத்த தந்தை யாரா? என் தந்தை யாரா? வீரசிம்மன்.
வீரசிம்மன்.
வீரசிம்மன். என்ன பாசத்தோடு, என்ன பாசத்தோடு வளர்த்தாரா?
என்ன தாயாரா வீரவல்லி அம்மா, என்னை பாங்குடனே வளர்த்தார். என்ன தந்தையாரா வீரசிம்மன் என்னை போட்டி வளர்த்ததோரு
உங்களை தாளாட்டி சீராட்டி வளர்த்துறாங்களே தாய் தந்தை யாருங்க? அப்பம்மா. சோ அஞ்சு பிரச்சனை எங்கெங்க போகுது பாரு.
கொட்டிவிடு கொட்டிவிடு.
தம்பி சத்தம் போடாதீங்கப்பா, நான் நாடகம் நிறைய இருக்குது.
போற்றி வளர்த்ததோர் என்னுடைய தந்தைதான் வீரசிம்மன்.
தந்தையோ வீரசிம்மன்.
என்னுடைய தாய் தான் வீரவல்லி.
வீரவண்டியா?
வீரவல்லி.
அங்கதான் பக்கத்துல தான் இருக்குது. ஏங்க அப்படி வீரசிம்மனுக்கும் வீரவல்லிக்கும் நீங்க மொண்டியா பிறந்தீங்களா?
மொண்டியா இல்ல.
இல்லைங்க, ஒரு குலை.
வாழைக்கு எத்தனை கொலை? வாழைக்கு ஒரு கொலை போல். ஹலோ பாஸ், பாடும் போது
கொஞ்ச நேரம் பேசாத தம்பி.
ஒவ்வொரு நிமிஷமும் வேஸ்ட் ஆகும்.
அப்படி ஒரு வாழைக்கு ஒரு குலை போல்
நான் ஒருவனே பிறந்தேன்.
தாய்க்கு தலைப்பிள்ளையாக ஒருவராக பிறந்து எந்த குறையும் இல்லாம வளர்ந்து.
சால்வ தேசத்தை ஆண்டு வந்திருந்தாலும் நான் இன்னும் திருமணம் செய்யவில்லை.
ஏன் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னுட்டாங்களா?
என்னது
கல்யாணம் பண்றீங்களா?
சொல்லுவாங்க, ஆபத்தில் உதவாத செல்வமும் அரும் பசிக்கு உதவாத அன்னமும் தாகத்தை தீர்க்காத தண்ணீரும் தரித்திரம் அறியாத பெண்டீரும் கோபத்துக்கிணங்கா வேந்தனும் குறுமொழி கேளா சீடனும் மக்கள் குறை தீர்க்காத மன்னனும் இருந்தும் புண்ணியம் இல்லையா, இறந்தும் புண்ணியம் இல்லையா அப்படிம்பாங்க.
செல்வமும் தண்ணீரும் பெண்டீரும் இறந்தோம். ஆமாங்க ஆமாங்க.
நான் சால்வதேசத்தை ஆண்டு வந்து நீதி நேர்மையோடு ஆண்டு வருகிறேன்.
அடா கல்யாணம் பண்ணா
மக்களே கதி என்று மக்களுடைய குறையை கேட்டு வாழ்ந்து வருகிறேன்.
நாட்டு மக்களை மறந்துடுவோமோ அப்படிங்கிற எண்ணத்துல கல்யாணமே பண்ணாத எப்படி நாட்டு மக்களுக்காகவே வாழ்ந்து வரீங்க.
ஆமா ஆமா.
ஏங்க வாசனை கீசனை ஏதாவது இருக்குதா?
என்ன வாசனை?
கல்யாணம் பண்ணலாங்கிற வாசனை.
கல்யாணம்.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
நான் கல்யாணம் செய்வதா இருந்தா எனக்கேற்ற மங்கை அமைய வேண்டும். எல்லாமே திருமணம் செய்வதுன்னா சர்வ சாதாரணம் கிடையாது.
ஆமாமா ஆமா.
வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணி பாருமாங்க.
ஆ ஆ ஆ
எனக்கேற்ற மனைவி, எனக்கேற்ற மனைவி கிடைப்பது வரைக்கும் நான் திருமணமே செய்யாம இருக்கிறேன்.
ஆ ஆமாங்க.
நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு அதில் உறுப்பாயா?
ஆ ஆ சொல்லுங்க.
மாதம் மாறி மலையில் பொழிது இந்த மானிட செழிப்போடு இருக்கிறதா?
ஆ ஏங்க மாசம் 3 மழை இல்லைங்க, ஒவ்வொரு மாசத்துக்கு 2 மழை சேர்ந்தே பொழியுது.
தினமும் ஆலயங்களிலே காலை மாலை தவறாமல் அந்தணர்கள் பூஜை செய்கிறார்களா?
ஆ ஆ ஆ பார்த்தா எப்படி தெரியுது? இப்ப பூச்சேரி போய் படுத்துக்கிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறியா? காலையிலையும் சாயந்தரமும் டான்னு பூஜை பண்ணிட்டு தான் அவர் பூஜை பண்றதே போறாரு தெரியுமா?
ஓ, ஆஹா. தினமும் காலையில் எழுந்து கணவனை கண்கண்ட தெய்வமாக கருதி நடக்கிறார்களா கற்புடைய பெண்கள்?
ஆ ஆ ஆ ஏங்க என் பொண்டாட்டி, என் பக்கத்து வீட்டுக்கார பொண்டாட்டிலாம் என் காலை தொட்டு கும்பிட்டே தான் போறான்.
பக்கத்து வீட்டுக்கார பொண்டாட்டியா?
பக்கத்து வீட்டுக்கார பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரன் காலை தொட்டு கும்பிட்டு தான் வேலைக்கே போறான்னா பாத்துங்க எப்படி இருக்குன்னு நாடு. உங்க அரசாட்சி அப்படிங்க.
அப்படி இருந்தா சிரத்தை அறுத்து விட வேண்டும்.
புருஷனை மதிக்கலனா.
கணவனே தெய்வமாக கருதி நடக்க வேண்டும்.
ஆ ஆமாங்க.
கணவன் தான் தெய்வம் என்று காலை தொட்டு கும்பிட வேண்டும்.
கட்டண புருஷனை தவிர மீறி யாருமே பார்க்க மாட்டாங்க இந்த நாட்டில். எங்க மாசத்துல 3 மழை நீங்க யார் யாருக்காக வேண்டி இந்த மழை பொழியுது?
ஆலயங்களிலே பூஜை செய்யக்கூடிய அந்தணருக்கு ஒரு மலையும்,
இப்படி கோயில்ல பூஜை பண்றாங்களே அந்த அந்தனருக்கு ஒரு மலை.
ஆமா, கணவனே கண்கண்ட தெய்வமாக கருதி நடக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு மலையும்.
ஆ ஆ கணவனையே கண் கண்ட தெய்வமாக மதிக்கிறார்களே கருப்புடைய பெண்கள், அந்த கருப்பா இருக்கிற பொம்பளைங்களுக்கு ஒரு மலை,
என்ன அப்பப்ப ஏதாவது பேசுற?
கருப்புடைய பெண்களுக்காக ஒரு மலையும். ஆ
இந்த நாட்டை ஆளக்கூடிய நாடாளக்கூடிய மன்னன் நீதி நேர்மை தவறாமல் ஆண்டு வந்தால் அந்த மன்னனுக்கு ஒரு மலையும்.
ஆ அடடா, அவருக்கு ஒரு மலை, உங்களாட்ட மன்னனுக்கு ஒரு மலை.
ஆமா, மாதத்தில் 3 மலை பொழிய வேண்டும்.
ஆகிடுங்க.
அப்படி இருந்தாலும் நாட்டு மக்களுடைய குறையை தீர்க்க போக வேண்டும்.
ஆ ஆ
என்ன சத்தம் கேட்கிறது?
ஏப்பா இது என்ன நாடு? சால்வ நாடு தானே?
ஆ இதாங்க
நான் காசி மாநகரத்துலேருந்து வந்திருக்கிறேன்.
இங்க வந்துருக்கிறீங்க.
ஆமாம், மகாராஜா ஓலை கொண்டுட்டு வந்திருக்கிறேன்.
என்ன கொண்டு வந்துருக்கிறீங்க? ஆ ஏய், எல்லாமே டார்ச் வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. இங்க வாழையெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க. போ அங்க உங்கனாபுரம் சந்தைக்கு.
ஏய் அது இல்லை, லிகிரதம் கொண்டுட்டு வந்திருக்கிறேன்.
ஆ நீங்க இதை யாரை பார்க்கணும்?
நான் சால்வ மன்னனை பார்க்கணும்.
அப்படியா?
ஆமாம்.
என்னை பார்த்துட்டு தான் பார்க்க முடியும்.
அப்படியா?
ஆமா, நான் யாரும் தெரியுமா?
பார்த்துட்டேன். சரி, எங்க அவரு? யாரு?
நான் அவருக்கு மந்திரி.
இதை வாங்கி திக்கிறனாயா?
நீ வச்சுக்கிட்டு திங்கிறவனா?
நான் காசி மன்னனுக்கு மந்திரி.
எல்லாம் ஒன்று சரியா போச்சு. பார்ப்போம், கை பிடிச்சி குடிச்சு போற பார்ப்போம்.
வா பாப்பலாம்.
யார் இங்கே?
அரசே அடியான் வணக்கங்க.
யாரோ ஒரு ஊதுவும் வந்திருக்கிறான்.
ஏய், ஊதுவல்ல, தூதுவன்.
அரசே காசி மாநகரத்துல இருந்து வந்திருக்கிறேங்க.
எங்கிருந்து வருகிறாய்? அப்படியா?
ஆமாங்க.
என்ன கொண்டுட்டு வந்த?
லிகிருந்தம் கொண்டுட்டு வந்திருக்கிறேங்க. ஆமாங்க
காசி மாநகரத்திலிருந்து ரிகிதமா?
ஆமாங்க.
மந்திரி வாங்க.
இந்தாப்பா. ஆ
ஏய், வந்த தூதுவனுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பு.
அப்ப ஏப்பா ஏதாவது?
நடந்தே வந்தியப்பா?
ஆமாப்பா, கலப்பா இருக்குது.
ஏ தம்பி தங்கவேலு, யாரு பையன் நடந்தே வந்து லிகிதம் கொண்டு வந்திருக்கிறாரு. அப்படியே உள்ள ஒரு குஞ்சாருங்க,
ஏய் என்ன குஞ்சு?
கோழி குஞ்சு.
சரி சரி, நான் பயந்து.
எடை கோழி சாப்பிடுவியா இல்ல?
ஆமாப்பா. சரி வரட்டுங்களா?
ஆ
ஏப்பா செம்பிளாட்டு கறி சாப்பிட்றியா?
ஆ ஏப்பா, அது சாப்பிட மாட்டேன்ப்பா.
வெள்ளாட்டு கறி, பன்னி கறி, பெருக்காங்குஞ்சு.
ஆ அது சாப்பிடும்பா. அது சாப்பிட மாட்டேன். அதெல்லாம் சாப்பிட்றாலும் நீ
இந்தாங்க வாசிச்சு பாருங்க.
ஏன் பக்கத்துல இருக்கிற மந்திரி நீதானே?
எங்க அப்பா என்ன உங்களுக்கு படிச்சு காட்டுறதுக்கெல்லாம் எங்க அப்பா என்ன காலேஜ் படிக்க வைக்கல. அதே ஆளுங்களா தெரியுதுங்களா? பல்பு வேணுங்களா?
அப்படியா?
கண்ணாடி தான், கண்ணாடி ஏறான், கண்ணாடி ஏறா, கண்ணாடி ஏறான். ஐயா வேற முடி முடி முடிக்கிறாரு.
என்னடா கண்ணாடி?
கண்ணாடி கண்ணாடி போட்டா கொட்டை கொட்டை எழுத்தா தெரியுமில்ல. கண்ணாடியா?
அடே அறிவுள்ள பிள்ளை,
கண்ணாடி கொடுப்பா.
எங்கடா மூஞ்சி?
இந்த பக்கம் திருப்பி பாருப்பா.
என்ன கண்ணாடி கேட்டான்?
கண்ணாடி எடுத்துட்டு வான்னாரு.
மண்டையில மசரு இல்லைங்கிறத அடிக்கடி காட்டுறாரு. ஏன்னா டே கண்ணுக்கு போடுற மூக்கு கண்ணாடி எடுத்துட்டு வாடா.
மூக்கு கண்ணாடி.
ஏய் அது மூக்கு கண்ணாடி.
மூக்கு கண்ணாடியா?
சரியாக கேட்க வேண்டும் கேள்விகளை.
ஸ்ரீ மகாராஜ ராஜா ஸ்ரீ ஸ்ரீ மகாராஜ கணமருந்திய காசி நாட்டை ஆண்டு வரக்கூடிய காசிராஜன் எழுதக்கூடிய விண்ணப்பம் என்னவென்றால், 56 தேசத்தில் உள்ள நாட்டு மக்களுக்கு என்ன என்ன 4 மூலையிலும் மஞ்சள் வச்சிருக்கிறாங்களே.
அத்தானே இது என்னமோ அவசகனமா இருக்குதா சார்? இது மங்களகரமா இருக்குதா?
4 மூலையில மஞ்சள் வச்சா மங்களகாரியம்.
மங்களகாரியமா இருக்குதா? நல்லா படிங்க, நல்லா படிங்க, வாசிச்சு பாருங்க.
காசி நாட்டை ஆண்டு வரக்கூடிய காசிராஜன் மகள் அம்பாள், அம்பிகை, அம்பாலி, அம்பாலிகை என்று 3 பெண்களுக்கும் சுயவர நாட்டியிருக்கிறேன்.
ஆமா. ஆ ஆரே காசி மண்ணா.
ஏண்டா
ஏண்டா இங்க அங்க ஏண்டா ஈன்னு கேளுங்களா.
அந்த காசி மன்னனுக்கு என்ன ஒரு தெனாவட்டு இருந்தா, ஏண்டா நான் நாடாளக்கூடிய மன்னன் நான் இருக்கும் பொழுது இப்படி ஒரு ஓலை அனுப்பியிருப்பான்.
ஆ ஆ ஆ அதானே.
டேய், இத்தான நல்ல சமயம், இப்பவே போறோம், மூணு நாமளே பண்றோம்.
ஆ ஆமாங்க இதான் நானும் சேர்ந்து
நீ ஏய், நான் போய் மூணையும் பண்ணிக்கிட்டு வரேன்டா.
நீதாங்க நாமளே பண்ணலாம். நீங்க கல்யாணம் பண்றீங்களா இல்லை வேற ஏதாவது பண்ணிட்டு வரீங்களா?
கல்யாணம்.
கல்யாணம்
ஆமா, சுயவர மனமேடைக்கு போகிறேன்.
ஏன்னா உங்களுக்குன்னே பிறந்திருக்குதுங்க மூணும். உங்க ஏங்க நீங்க போன பிற்பாடு அந்த பிள்ளைங்க யாரையாவது வேற ஒன்று கல்யாணம் பண்ணும், அந்த என்ன வருங்கிறீங்க.
இப்பொழுதே மனமேடைக்கு போகிறேன்.
ஆமாங்க
அந்த 3 பிள்ளையும் அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு வர போறேன்.
வாங்க போலாம்.
ஏய், கல்யாணத்துக்கு போறோம்ல, இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் அல்லவா?
ஆமா ஆமா.
ஒரு மந்திரியை கூப்பிடு.
தம்பி தம்பி அழகிரி பாப்பா.
அரசே அரசே.
ஏய், நான் கல்யாணத்துக்கு போறேன், நீ எல்லாம் ரெடி பண்ணி வை.
சரிங்க. என்னங்க நான் சொல்லிட்டு நாலு விட்டு மூணு வெட்டிட்டு வந்துட்டாங்களா?
ஏ எதுக்கு பாடம் கட்டுறதுக்கா? ஏங்க இவன் பாடம் கட்டுறதுக்கு ரெடி ஆகுறான்.
என்ன ரெடி பண்ணி வைங்கிறாரு?
மூங்கில் இல்லடா, நான் திருமணம் செய்து கொண்டு 3 பெண்களையும் கூட்டி வரும் பொழுது நகர் பவனி வருவதற்கு தங்க ரதம், முத்து ரதம், வைர ரதங்களை சோடிச்சு வை.
அது ரெடி பண்ணியாச்சுங்க. ஐயோ,
ஆல்ரெடி அப்படியே தான்
உங்க
உங்களை
நிக்குது.
ஆயாளுக்கு காகித பூ தம்பி ஐயோ, நீ ஆயாளுக்கு காகித பூ ரதம் இப்போ 3 நாளைக்கு முன்னாடி கட்டுறதுக்கே நான் காசு தரேன்னு சொல்லி அந்த ரதத்துக்கார வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறான்.
ஆல்ரெடி ரெடியா தான் இருக்குது. போன் பண்ணுனா வந்துருங்க. ஓ
காமெடி எங்க பேசுறான் பாரு.
அதான் பாருங்க.
ஏய், நான் திருமணம்
அரசே ஓய்
செய்து வரும் பொழுது நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம்
சரிங்க.
ஆடா உயரத்துல வந்தாதான் தெரியும்.
பாராட்ட வேண்டும்.
ஏன்னா இவர் வளர்றதில்ல.
ஏய், அவர் 4 ஆளுக்கு மேல வந்தாதான் எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா ஆமா,
அது ரெடி பண்ணியாச்சு.
நீ என்ன மடிப்புல போற?
ஏத்துறது உறுதி.
இல்லைங்க, இப்ப ஏங்க நீங்க உயரமா உட்காந்து அப்படியே நகர பவனி வரும்போது எல்லாம் ஆளாத்தி தட்டு ஏந்திக்கிட்டு நிப்பாங்கல்ல.
இங்க இப்ப ஒண்ணும் இல்லைங்க, ஒரு நாய் நடக்கிற இடமா இருந்தா நீங்க அதுல என்ன இருப்பீங்க? அப்படி சிரிச்சுக்கிட்டு.
நாயம் நடக்கக்கூடிய இடமா இருந்தா அதில் தீர்ப்பு சொல்லக்கூடிய நாட்டாம நானா இருக்க வேண்டும்.
பாரு பாரு பாரு.
இப்படி கோயில் வீடா இருந்தா என்னவா இருப்பீங்க?
கோவில் வீடாயிருந்தா கருவறையில் அமர்ந்திருக்கும் தெய்வம் நானா இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு கல்யாண வீடா இருந்தா
கல்யாண வீடாயிருந்தா மணவரையில் அமர்ந்திருக்கக்கூடிய மாப்பிள்ளை நானா இருக்க வேண்டும்.
12 பொருத்தம் பக்காவே இருக்குதா?
ஒரு இலை வீடா இருந்தா
பிணமாகத்தான் இவர் இருப்பார்.
அதுல பணமா உக்காந்துக்கிட்டு இருப்பாரு, எல்லாம் மாறி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க வந்து.
ஆமா,
அதுக்கு மட்டும் வாய் பாருங்க வவால் புண்டியாட்டம்.
கெட்ட பழக்கம் பேசாதண்ணா.
ஏய், ஒரு மனிதன் ஆடி ஓடி கோடி கோடியா தேடி ஒரு நாளைக்கு இந்த நாடி நின்று விட்டால் துர்மணம் அடிக்குது தூக்குறாம்பாங்க.
ஆமா ஆமா ஆமா,
கரெக்டுங்க.
அன்னைக்கு பணங்காசு இருந்தா பேசுமா?
பேசாது பேசாது பேசாதுங்க பேசாதுங்க.
அது மட்டும் நான் கிடையாது, அது நீ.
ஆமா ம் வல்லக்கார
ஏங்க அரசே.
இப்பொழுது நான் திருமணம் செய்ய போகிறேன்.
ஆ ஆ ஆ
இந்த நாட்டை நான் வர வரைக்கும் நீ பாதுகாத்து வா, இவனிடம் ஒப்படைக்க மாட்டேன்.
சரிங்க.
அடே அப்பா, நீ போயிட்டாங்க
ஏய்,
அரசே,
நாட்டை பத்திரமாக பார்த்து வர வேண்டும்.
தம்பி.
நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்.
நாடு நாடு ஒண்ணுகிட்ட ஒப்படைச்சாச்சும் சரி, பெரிய புளுத்து புளுத்துக்கிட்டு தெரியும். நீயா பாட்டுக்கு சட்டத்தை தீட்டிட்டு தெரியாத.
ஆஹா
நான் இவர் என்ன சட்டத்தை சொல்றாரோ அதைத்தான் தீட்டணும்.
சரிங்க
அவர் வர வரைக்கும், இவர் வர வரைக்கும் கட்டிக்கிச்சு கட்டிக்கிச்சு உனக்கு கட்டிக்கிச்சு
நான் திருமணம் இப்பயே இப்பயே கல்யாண கால கட்டிருச்சுரா. நான் சென்று வருகிறேன், நாட்டை பத்திரமாக பார்த்து வா.
சரிங்க அரசே.
நான் போய் வருகிறேன். 3 எனக்கு தான்.
தம்பி. இவர் வர வரைக்கும் நீ சுண்ணி உங்களை மாதிரி தான் இருக்கணும்.
என் பணிவை பார்த்தியா இல்லையா?
சும்மா நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி பெருமையா பண்ணிக்கிட்டு இருக்காத.
ஏப்பா என் பணிவை பார்த்தியா இல்லையா?
ஆமா, பார்த்து பார்த்து நெட்டுக்கு நீட்டிக்கிட்டு இருக்குது பாரு.
சரி, நான் வருகிறேன்.
சரிங்க.
அண்ணா பத்தியா வேலை பண்ணி காட்டுற பத்தியா?
யாரங்க? ஏய், நான் இப்பொழுது யார்?
நான் காசி காசி மன்னன். காசி நாட்டுக்கு
சால்வ நாட்டினுடைய அரசன் நானு. நீ யாரு?
நான் மந்திரி.
மந்திரி.
ஆமா,
அந்த அம்ச துணியா மஞ்சபத்தை அலங்கரித்து வை, நான் சற்று ஓய்வெடுக்க வேண்டும்.
ஓய்வு எடுத்துட்டு காலையில சுண்ணி வீட்டு போய் பரவாயில்லையா?
என்ன இப்படி எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாய்?
அப்படிதான் மூடிட்டு உட்கார்றா. உன் வேலை எனக்கு தெரியும் போடா. ஏய், ஒண்ணுகிட்ட நாட்டை ஒப்படைச்சிட்டு தான் போயிருக்கிறாங்க.
யாரங்க காவலர்களே?
யாரும் வரமாட்டாங்க.
இவனுக்கு 3 வேளை சாப்பாட்டை குறையுங்கள்.
காலையில காசு 100 ரூபா குறைஞ்சி போயிரு பரவாயில்லையா? போய் உட்காரு போ.
காசுக்காக வேலை செய்பவன் நான் அல்ல, அது நீ.
சரி போய் உட்காரு.